பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தடையில்லாத வருமானம் பெறுவதற்கு எந்த வகையான பரிகாரத்தை மேற்கொள்ளலாம், அந்த சமாச்சாரத்தை இன்னைக்கு தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசிக்காரர்கள் செவ்வாய் ஆதிக்கம் உள்ள ராசி. அதனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து வந்தால் வருமானத்தில் இருக்கும் தடைகள் நீங்கும், செல்வச் செழிப்பு ஏற்படும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு வேலைக்கு செல்லும் பொழுது வழியிலே இருக்கக்கூடிய பசுக்கள், ரிஷபராசினாலே அந்த பசுவினுடைய அடையாள சின்னம் தான் இருக்கும். பசுக்களுக்கு தானமாக ஏதாவது தீவனமாக புல்லு இல்ல அகத்திக்கீரை இல்ல கரும்பு சர்க்கரை இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். இல்ல வந்து கோயில்ல கோசாலையில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு ஏதாவது ஃபாடர் தீவன பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்ல அது வந்து அந்த கல்நீர் தொட்டி வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அதுல வந்து ஏதாவது நீங்க தானியங்கள், அதாவது பருப்பு, உளுந்து இந்த மாதிரி எது வேணாலும் போடலாம். அந்த மாதிரி நீங்க பண்ணும்போது வெல்லம், கரும்பு சர்க்கரை, வாழைப்பழம் இதெல்லாம் வந்து பசுக்களுக்கு தினசரி கொடுத்து வந்தால் உங்களுடைய வருமானம் தடைகள் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க வருமானத்துல தடைகள் நீங்க அடிக்கடி பெருமாள் கோவிலுக்கு சென்று பச்சை பயிறு தானம் செய்து வரலாம். அதுபோல வீட்டுக்கு வரும் சுமங்கலிகளுக்கு வளையல் மற்றும் மஞ்சள் குங்குமம் கொடுத்து வழி அனுப்புவதை ஒரு வழக்கமாக வழக்கமாக்கிக் கொள்ளலாம். கடக ராசிக்காரர்களுக்கு வீட்டின் வெளிப்புறத்தில அல்லது மொட்டை மாடியில மண் சட்டியில தண்ணீரை எப்பொழுதும் நிரப்பி வைங்கள். அதே மாதிரி இன்னொரு தட்டுல வந்து தானியங்கள் இல்லைன்னா அரிசி இது மாதிரி வச்சீங்க அப்படின்னா பறவைகளுக்கு தாகம் தீர்க்க தண்ணீரும் உணவும் கொடுத்து வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்படும். சிவன் கோவிலுக்கு திங்கட்கிழமை சென்று பசும்பால் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுத்து வரலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரவு தூங்கும் போது தலைக்கு பக்கத்துல ஒரு செம்பு சொம்புல தண்ணீரை நிரப்பி வச்சுங்க. காலையில அந்த தண்ணீரை கொண்டு போய் வீட்டுல உள்ள கிழக்கு பகுதியில தெளிக்கலாம். இல்லைன்னா கிழக்கு பகுதியிலேயோ இல்லை வேறு புறங்களிலோ இருக்கக்கூடிய செடி கொடிகள் இல்லை தென்னை மரம் போன்றவர்களுக்கு ஊற்றி வருவதனால் தோஷங்கள் நீங்கி வருமானம் பெருகுங்கிறது ஐதீகம். அதாவது செம்பு அல்லது பித்தளை மட்டும் பயன்படுத்துவது உத்தமம். நீங்கெல்லாம் எவர் சில்வர் வச்சிருப்பாங்க, எவர் சில்வர் டம்ளாரோ செம்புலியோ இந்த தண்ணீரை ஊற்றி வைப்பது, அல்லது ஃபாரின்ல இருக்கவங்கெல்லாம் கண்ணாடி குடுவை வைத்திருப்பாங்க, அதெல்லாம் நல்லதில்லை. கூடிய வரைக்கும் செப்பு பாத்திரம் தான் நல்லது.
அதே மாதிரி கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் பகவானுடைய பச்சை நிறத்தை புதன்கிழமையில உடுத்திக் கொள்வது அதிர்ஷ்டத்தை தரும். புதனுடைய அனுகிரகம் இருந்தால்தான் வருமான தடைகள் நீங்கும். ஒரு சிறு கைக்குட்டையாவது அன்றைய நாளில் பயன்படுத்துவது மிகவும் நல்லது. கோயிலில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு வெல்லம் கலந்த கோதுமை மாவு கொடுப்பதும் செல்வச் செழிப்பை உருவாக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பணம் பல வழியில வந்தாலும் வந்த வழியிலேயே செலவாயிரும். இந்த சூழ்நிலை மாறி செழிப்பு ஏற்பட திங்கட்கிழமை தோறும் அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு இளநீர், பசும்பால், பன்னீர் போன்றவற்றை அபிஷேகத்திற்கு உங்களால் முடிந்த அளவிற்கு வாங்கி கொடுக்க வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய வருமான ரீதியான பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கும். அதெல்லாம் தவிர்ப்பதற்காக முருகன் கோவிலுக்கு சஷ்டி நாட்கள்ல அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். கடலை பருப்பு நைவேத்தியம் செய்வது ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் மஞ்சள் நிற உடை உடுத்தி வீட்டில விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது, படிக்க தெரியாதவர்கள் அதனை பாடல்கள் மூலம் ஒலிக்கச் செய்வதும் நல்லது. இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் இந்த நிறைய சின்ன சின்ன கோயில் எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அங்க வந்து ஒரு லவுட் ஸ்பீக்கர் இல்லைன்னா ஒரு ஆடியோ செட்டு, இன்னைக்கு தான் எல்லாம் பென்டிரைவ் மூலமா நிறைய வந்துருச்சு. அந்த மாதிரி வாங்கி அந்த பக்தி பாடல்களை சின்ன கோயில்ல அவங்க காலையில் நேரமும் சாயங்கால நேரமும் ஒளிபரப்பு செய்வாங்க. அது வந்து கோயில்ல வரக்கூடிய பக்தர்களுக்கும் ஒரு மன நிறைவை தரும். அதே மாதிரி ஐந்து முக குத்து விளக்கு ஒன்றில் தாமரை தண்டு திரியை போட்டு நெய் தீபம் ஏற்றி வந்தாலும் வருமானத்தில் இருக்கும் தடைகள் நீங்கி வரும். பகைவர் தொல்லை நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்படும். மகர ராசிக்காரர்களுக்கு துளசி செடியை வளர்ப்பது நல்ல யோகம் தரும். கட்டாயம் துளசி மாடம் இல்லைன்னா வாங்கி வீட்டில் ஒரு துளசி செடி வளருங்க. துளசி செடி இல்லாதவர்கள் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வரலாம். துளசி செடி வைத்திருப்பவர்களுக்கு சனிக்கிழமையில துளசி செடிக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சுற்றி வர வருமானத்தில் இருக்கும் தடைகள் நீங்கும். கும்பராசிக்காரர்களுக்கு சனிக்கிழமை சனி பகவானை வணங்குவது மிகவும் விசேஷமானது. கோவிலுக்கு சென்று நவக்கிரக சந்நிதியில சனி பகவானுக்கு நேராக நிற்காமல் ஒரு புறமாக நின்று எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது. இப்படி தொடர்ந்து சனிக்கிழமை நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் வருமான தடைகள் நீங்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலையும் சாமியை இருபுறமும் சைடில் நின்று தான் அந்த பார்ப்பாங்க. நேராக நின்று தரிசனம் செய்வது அந்த ஒரு நிமிடம் அந்த சுற்றி வரக்கூடிய தருணத்தில் தான். அப்படி இருக்கும்போது தான் அந்த சாமியினுடைய கடைக்கண் பார்வை நம்முடைய அம்மனாகட்டும், அம்பாளாகட்டும், சிவனாகட்டும், விஷ்ணுவாகட்டும், முருகனாகட்டும் நம்மளுக்கு வந்து சேரும்போது ஐதீகம். மீனராசிக்காரர்களுக்கு வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது விசேஷமானது. உங்கள் ராசிக்கு குருவும் தட்சிணாமூர்த்தியும் செல்வ செழிப்பை தருவார்கள். மஞ்சள் நிற உடை அல்லது மஞ்சள் கைக்குட்டையாவது கையில் வைத்துக் கொண்டு இவர்கள் மஞ்சள் நிற நைவேத்தியம் படைத்து வழிபாடு செய்வது யோகத்தை தரும். ஆக ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்னென்ன பண்ணலான்னு சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய குலதெய்வம் கோயில் அல்லனா இஷ்ட தெய்வம் கோயில் அல்லது குறிப்பிட்ட அந்த தெய்வ கோயில்களுக்கு சென்று இந்த பரிகாரங்களை செய்து வந்தால் வருமான தடைகள் நீங்கி வருமானம் பெருகும். நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நல்ல வசதி வாய்ப்புகளையும் அனைவரும் பெற்று மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.